நக்கீரன் பிரகாஷ், நம்ம ஏற்கனவே இது தொடர்பான ஒரு விவாதத்தில் நீங்கள் தான் சொன்னீங்க, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி ஒரு பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்னு இதே அரங்கத்தில் உட்கார்ந்து சொன்னீங்க.
இருக்கு இப்போ.
குறிப்பாக அப்போ நீங்கள் ரிவீலே பண்ணீங்க ஒரு தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஏறக்குறைய இப்போ வந்துருச்சுன்றதை எடுத்துக்கலாமா, அல்லது ஏன் இந்த விஷயத்தில் திமுக இவ்வளவு சீக்ரெட் மெயின்டைன் பண்ணிருக்காங்க? 2 பால் நான் நந்தகுமார்ட்ட கேட்ட அதே கேள்வி தான். 2 சிக்ஸை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வாரங்கள் அடிச்சிருக்காங்க. ஒன்று மகளிருக்கான உரிமை தொகை, இன்னொன்று வந்து இந்த தேமுதிகவை கூட்டணியில் நினைச்சது. அதுவும் கடைசி நேரத்தில் யாருக்குமே தெரியாம இன்ப அதிர்ச்சின்ற ரேஞ்சில் சொல்றாங்க இல்லையா? ஏன் இந்த சீக்ரெட்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகன்ற கட்சி வந்து விஜயகாந்த்ன்ற பர்சனாலிட்டி அவருக்கு அந்த பாலத்தில் கல்யாண மண்டபம் இடிப்பட்டதை தவிர பாக்கி எல்லாமே வந்து அவர் கலைஞரோடு இருந்தவர். அவரும் சரி, எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜயோட அப்பாவும் சரி கலைஞரோடு இருந்தவர். அவங்கெல்லாம் எம்ஜிஆர் கூடலாம் இல்லை, கலைஞரோடு இருந்தவர். அவர் அஃப்கோர்ஸ் எம்ஜிஆர் ரசிகர் தான் விஜயகாந்த். கலைஞரோடு இருந்தவர், கலைஞரோட பயணித்தவங்க. கலைஞர்னால் அவ்வளோ இது பண்ணுவாங்க. கலைஞர் இறந்தப்போ இவர் உடல்நிலை சரியில்லாமல் ஃபாரினில் இருந்துட்டு அங்கேருந்து ஒரு வீடியோ போட்டார். குழந்த மாதிரி அழுதார். அவர் திரும்பி சென்னைக்கு வந்த உடனே அந்த உடல்நிலை சரியில்லாத நிலையிலையும் நேராக அவர் சென்னையில் லேண்ட் ஆனவுடனே போய் அழுத இடம் வந்து கலைஞருடைய சமாதி தான். ஸோ இவங்க ரெண்டு கட்சியும் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தேமுதிக. அதில் வந்து அவங்க பெரும்பான்மையாக நின்னது வந்து இதே பிரேமலதா தான். அப்போது வந்து நடராஜன் ஒருத்தர் இருந்தார், சசிகலாவுடைய கணவர். அவர் மூலமாக ஒரு லாபி பண்ணி பண்ருட்டி ராமச்சந்திரன் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து அதிமுக கூட்டணி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன உடனே அவர் கை காட்டி பேசி ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசி உடஞ்சது. அதுக்கப்புறம் அதிமுக அந்த கட்சியை உடைச்சிது, முழுக்க பீஸ் பீஸாக உடைச்சிது, ரைட்டுங்களா? அந்த இயக்குனர் மாஃபாலேருந்து எல்லாருமே உடைச்சாங்க.
மாஃபா பாண்டியராஜன்லேருந்து எல்லாரையும்
அப்போது விஜயகாந்த் கூட சொன்னார், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, வேணும்னா போய் கூப்பிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படின்னு விஜயகாந்த் கூட சொன்னார். ஸோ அது அப்பவுமே வந்து அதிமுகவுடைய உரசல் ஆரம்பிச்சது. அவருடைய மறைவுக்கு பிறகும் போன பாராளுமன்ற தேர்தலில் ஒருத்தர் கூட கிடையாது, கூட்டணி கட்சின்னு ஒருத்தர் கூட கிடையாது. இவங்க ராஜ்யசபா சீட்டு கொடுத்த அன்புமணி கூட இவங்க கூட கிடையாது. அதான் அங்கே சண்டையே. ராமதாஸ் வந்து ஏடிஎம்கேக்கு போகணுன்றாரு, அன்புமணி வந்து பாஜகவுக்கு தான் போகணுன்றாரு. அதான் அங்கே வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டையே அங்கே அதுதான்.
இவங்க வந்து நெகோஷியேட் பண்ணாங்க, இவங்க கூட தான் வந்து தேமுதிக இருந்தது. நீங்கள் வந்து கடைசி நெகோசியேஷன் வந்து எங்கள் அண்ணன் ஜக்கி வாசுதேவ் பண்ணார். அவரோட ஆசிரமத்தில் சிவராத்திரி பூஜையில் எல்முருகனும் பிரேமலதாவும் எஸ்பி வேலுமணியும் இருந்தாங்க.
எஸ்பி வேலுமணி
அவங்க வந்து கூப்பிடும்போது கூட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் வேலுமணின்னு கூப்பிட்டாங்க. உடனே எல்முருகன் ஏன்னு கத்துனார். இதெல்லாம் நடந்தது. அங்கேயும் பேச்சுவார்த்தை நடந்தது. அங்கே பேச்சுவார்த்தைக்கும் திமுக பேச்சுவார்த்தைக்கும் என்ன வித்தியாசம்னா, அங்கே வந்து வேலுமணியால் பேச முடியல. வேலுமணி கிட்ட அண்ணன் எடப்பாடி பேசுறது இல்லை, அது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய டேர்ம்ஸு. அவங்க பையன் மிதுன் கிட்ட தான் பேசணும். அது இல்லாமல் இதில் வந்து பணம் இன்வால்வ்டு, இதை யாருமே மறுக்க முடியாது, ரைட்டுங்களா? பணமும் இன்வால்வ்டு. தேர்தலை சந்திக்க தேவையான பணம். அவங்க ஒரு அமௌண்ட்டை கேட்டாங்க. அந்த அமௌண்ட்டை பற்றி நம்ம பேசக்கூடாது, ஆனால் கேட்டாங்க. அது ஒரு ஓப்பன் பேரம்னே வச்சுக்கோங்களேன். அந்த அமௌண்ட்டை பற்றி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு எல்லா சைட்லேயுமே ஒரு தயக்கம் இருந்தது. திமுக தரப்புலேயும் அந்த அமௌண்ட்டை தர்றதுக்கு தயாராக இல்லை. என்ன இது, இவர் சொல்கிற மாதிரி 0.45% ஓட்டு தான், இதுக்கு இவ்வளோ கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் அங்கே இருந்தது. இங்கே வந்து இந்த விஷயத்தை முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் எடப்பாடி கிட்ட இல்லை. எடப்பாடி அமித்ஷா கிட்ட அந்த அதிகாரத்தை தள்ளி விட்டார். அமித்ஷா நாளைக்கோ நாளைக்கோ வராரு, அதுக்குள்ளே பேசி முடிவு பண்ணிக்கலான்னு. இது வேலுமணியால் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியல.
முடியல.
வேலுமணி தன்னோட இயலாமையை சொல்லிட்டார், எங்கிட்டே எடப்பாடி பேசுறது இல்லைன்னு. இந்த கேப்பில் தான் ஸ்டாலின் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார்.
என்ன கணக்கு சார் போடுறாரு ஸ்டாலின்? ஏன்னா ஒரு பக்கம் வந்து கடந்த 45 நாட்களாக காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு உரசல் இருக்கு இல்லையா? இப்போ தேமுதிக உள்ள கொண்டு வராங்க அப்படின்றப்போ காங்கிரஸுக்கு மாற்றாக தேமுதிகவை பார்க்கறாங்களா, மக்கள் நீதி மையத்தை பார்க்கறாங்களா, என்ன கால்குலேஷன் போடுறாரு ஸ்டாலின்?
காங்கிரஸுக்கு மாற்றுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? 20 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டு, 2000 ஓட்டு, 200 ஓட்டு, அது கதையெல்லாம் கிடையாது. யார் உங்ககிட்ட வந்து காங்கிரஸுக்கு மாற்றா தேமுதிக வந்ததுன்னு சொல்கிறீங்க? காங்கிரஸ் வந்து 39 அசம்பிளி சீட் கேட்குது, ஒரு ராஜ்யசபா கேட்குது, 2 அமைச்சர்கள், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, இதை கேட்டுக்கிட்டு இதுதான் காங்கிரஸோட டிமாண்ட். அதில் முக்கியமாக நிற்கிறது ஒரு ராஜ்யசபா சீட், ரைட்டா? திமுக வசம் 4 ராஜ்யசபா இருக்குது. அந்த 4 ராஜ்யசபாவில் வந்து நம்ம திருச்சி சிவாவும் வக்கீலும் என்ஆர் இளங்கோவும் த்ரூ ஆகுறாங்க.
என்ஆர் இளங்கோ,
இன்னும் 2 ராஜ்யசபா இருக்குது. அதில் ஒரு ராஜ்யசபா தான் கொடுக்குறாங்க தேமுதிகக்கு.
கனிமொழி சோமு, ஒரு அது ஏறக்குறைய உறுதியாயிருக்கா?
ஒரு ராஜ்யசபா தேமுதிக கொடுக்குறாங்க. இன்னொரு ராஜ்யசபா நீங்கள் சொல்கிற மாதிரி காயங்களை தாங்கி, ரத்தங்களை வாங்கி, புண்களை விழுப்புண்களாக தாங்கி, உங்களது விமர்சனங்களை எல்லாம் எங்கள் நெஞ்சில் ஏற்று நாங்கள் நின்ற அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தோழமை கட்சிகளில் ஒரு கட்சிக்கு கொடுக்கணும். அதில் குறிப்பாக காங்கிரஸுக்கு கொடுக்கணும்.
மாநிலங்களவை தேர்தல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிப்ரவரி எண்டில் மனு கொடுக்கணும், மார்ச் 5 மனு முடிவடையுது, மார்ச் 16 தேர்தல். ரைட்டுங்களா? இந்த சூழ்நிலையில் அதிமுக பக்கம் வந்து இந்த ஒரு தயக்கம் இருக்குது, இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே சபரீசனையும் ஏவா வேலுவையும் கூப்பிட்டு, ஏவா வேலுவை ஏன் கூப்பிட்றாங்கன்னா பணம் வச்சிருக்காரு அப்படின்றதுக்காகலாம் கிடையாது. ஏவா வேலு வந்து அவங்களோட கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவருக்கு பிரேமலதாவுடைய பக்கத்து மாவட்டம், பிரேமலதா வேலூர் மாவட்டம், ஏவா வேலு பக்கத்து மாவட்டம். ரெண்டு பேரும் கொள்வினை கொடுப்பினை கொண்ட உறவினர்கள். அதனால் சபரீசனையும் ஏவா வேலுவையும் மிட் நைட்டில் அனுப்புகிறாரு. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு காலேஜ் விற்கிற பிரச்சனை இருக்குது. ஆண்டாள் அழகர் கல்லூரியை வந்து விற்று அதை வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்லூரிக்கு விற்று அவங்க வாங்குறதுல இந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுக்குறவர் யாருன்னா ஏவா வேலு. ரைட்டா? அதில் சில டிஸ்பியூட்ஸ் இருக்குது. அந்த டிஸ்பியூட்ஸையும் அட்ரஸ் பண்ணும். வேலு போயிட்டு அந்த டிஸ்பியூட்ஸை அட்ரஸ் பண்ணுறாரு. அட்ரஸ் பண்ணிவிட்டு இவங்கக்கிட்ட பேசுகிறார். உங்களுக்கு 7 சட்டமன்ற தொகுதி தரோம், ஒரு ராஜ்யசபா தரோம், மற்றபடி நீங்கள் கேட்கக்கூடிய தேர்தல் நிதியும் தரோம். ரைட்டா? அது வந்து அதிமுக கிட்ட கேட்ட அளவுக்கு இல்லை, அதை விட குறைவா அந்த தேர்தல் நிதியும் நாங்கள் தரோம். ரைட்டா? என்ன சொல்கிறீங்க அப்படின்னும் போது இங்கே வந்து பேசுறதுக்கே ஆள் இல்லை. யார்? அதிமுகவில் பேசுவதற்கே ஆள் இல்லை. இவங்க சொன்ன மாதிரி 2025 தரேன், 2026 தரேன், நம்பிக்கையோடு நின்ன தேமுதிகவுக்கு கிட்டத்தட்ட அந்த ராஜ்யசபா கொஸ்டினில் வந்து முதுகுல குத்துன கதை தான்.
சார், எனக்கு ஒரு இயல்பான சந்தேகம் வருது. இதுல தேமுதிகவுக்கு வாக்கு வங்கி அடிப்படையிலும் பெருசா இல்லை, இன்னொரு பக்கம் ஏன் செலவு பண்ணணுன்ற அவசியமும் இருக்கு இல்லையா? ஏன் இந்த இடத்திட்ட தேமுதிகவை ஸ்டாலின் சூஸ் பண்றாரு, ஏன் அழைக்கிறார், ஏன் சேர்க்கிறாரு?
உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் அவங்க வந்து அந்த தேர்தலில் வந்து அமமுகவோடு தான் நிற்கிறாங்க. அமமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 தொகுதிகளில் அதிமுகவை ஸ்பாயில் பண்ணுது. இன்றைக்கி சசிகலா வந்து அதிமுகவை அவர் 40 தொகுதிகளில் ஸ்பாயில் பண்ணாரா, நான் 50 தொகுதிகளில் ஸ்பாயில் பண்ணுவேன்னா இன்றைக்கி சசிகலா நின்றுக்கிட்டு இருக்கு. ரைட்டா? தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், கமுதியில் விழா நடத்த போகிறேன் அப்படின்னு. ஓபிஎஸ் வந்து ஒத்த பணமரமாக நிற்கிறார். ரைட்டுங்களா? இப்போது தேமுதிகவுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து அனலைஸ் பண்ணும்பொழுது, நான் இது இவ்வளோ நாள் பேசலைன்னா இன்றைக்கி தான் பேசுகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 20-25 கான்ஸ்டுவன்சியில் நீங்கள் சொல்வீங்களா, இந்த வந்தேரிகள், கிருஷ்ணதேவராயர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இந்த ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்க் வந்து ஒரு 20-25 தொகுதிகளை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. இதோட ஸ்ட்ரென்த் எங்கன்னா விஜய் பிரபாகரனுடைய அப்போ வந்து அதிமுக கூட இருந்த சிங்கிள் கூட்டணி கட்சி தேமுதிக. எங்கே டஃப் கொடுத்ததுன்னா விருதுநகர் பார்லிமெண்ட்டில் தான் டஃப் கொடுத்தது. சௌமியா அன்புமணி தர்மபுரியில் டஃப் கொடுத்தாங்க. இது ரெண்டு தான் ஆப்போசிஷன் டஃப் கொடுத்த பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சிஸ். ஸோ அந்த அளவுக்கான இம்பேக்டை வந்து தேமுதிக கொண்டு வரும்பொழுது, இப்போ காங்கிரஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து ஏடாகூடமாக பேசி பல விஷயங்களை பேசி மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி இவங்க எல்லாருமே பேசி ஒரு ரப்பை வந்து கிரியேட் பண்ணிட்டு திமுக வந்து கூட்டணி முடிஞ்சிருச்சு, டமால் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதோட பர்செப்ஷன் பில்டிங் தான் தேமுதிகவை கூட்டிகிட்டு வந்து இந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து 7 சட்டமன்ற தொகுதிகள்னு பேசி அவங்கள ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது திமுக கூட்டணி முடிஞ்சிடல, அதிமுக கூட்டணியில் இன்னைக்கு வரைக்கும் சசிகலாவை கன்வின்ஸ் பண்ணவே முடியல. அது அமித்ஷா வந்து தான் அந்த பஞ்சாயத்து நடத்த போகிறாரு. முக்குலத்தோர் வாக்கு வங்கின்றது வந்து வெறும் டிடிவி தினகரன் கிடையாது.
அப்போ இப்போ தேமுதிகவால தென் மாவட்டங்கள்ல அதிக இடங்கள்ல ஜெயிக்க முடியும்னு நம்புதா திமுக?
தேமுதிகவுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து அவர் ராமதாஸ் வந்து மோசமாக விஜயகாந்தை எதிர்த்ததுனால அவரோட ஸ்ட்ரென்த்து வட மாவட்டங்கள்லையும் இருக்குது. அவர் ஜெயித்த விருதாச்சலம் அந்த தொகுதிகள்லாம் வட மாவட்ட தொகுதிகளில் தான் ஜெயிக்கிறாரு. வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே தான் ஜெயிக்கிறாரு விஜயகாந்த். விஜயகாந்த்ன்ற சிம்பிளுக்கான ஓட்டிங் பேட்டர்ன் என்பது வட மாவட்டங்கள்லையும் இருக்குது.
இல்லை சார், நான் கேட்குறது திமுக தேமுதிகவை உள்ளே அழைச்சிட்டு வர மாதிரி அந்த கோணம்ன்றது விருத்தாச்சலம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி இதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி ப்ளஸ் வந்து பாமகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுன்றது மக்கள் மத்தியில் இருக்குது. அந்த கால்குலேஷனா அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அந்த 50+ ரெண்டு அந்த கால்குலேஷன் எடுக்கிறாங்களா?
ரெண்டுமே தேமுதிக is an asset. இல்லைன்னா அவங்க ஒரு மாநாடு சமீபத்தில் கூட்டினாங்க மதுரையிலன்னு நினைக்கிறேன். மாநாட்டில் வந்து 1 லட்சம் பேரை அனாவசியமாக உட்கார வச்சாங்க வித்தவுட் பேயிங் மணி.
தொழுதூர் இல்லையா? இப்போ கடலூர் மாவட்டம் தொழுதூர்ல, கடலூர் மாவட்டம் தொழுதூர்ல.
தொழுதூர்லேயோ கடலூர்லேயோ ஒன்று, கடலூர் மாவட்டம். அங்கே வித்தவுட் பேயிங் மணி அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு டீமை வந்து உட்கார வச்சு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாங்க. அதுதான் வந்து டுவர்ட்ஸ் தேமுதிக. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்கிறார் இல்லையா, கேப்டன் இல்லாத பொழுதும் அந்த கட்சியை நல்ல விதமாக நிர்வகிக்கக்கூடிய தலைவராக பிரேமலதா இருக்கிறார் அப்படின்றதும், எங்களது தொண்டர்கள் திமுக கூட்டணி வர வேண்டும் என விரும்புகிறார்கள்னு பிரேமலதா சொல்றதும், மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் 98% பேர் வந்து தேமுதிக சொல்கிறாங்கல்ல, அது வந்து கலைஞருக்கு எதிராக துவங்கப்பட்ட கட்சி, திமுகவுக்கு எதிராக துவங்கப்பட்ட கட்சி.
ம் ம்
அவங்க மாவட்ட செயலாளர்கள் 98% பேர் திமுக கூட்டணி வேணும்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ இதெல்லாமே கான்ஸ்டியூட் பண்ணிட்டு திமுக இன்னும் வின்னிங் ஸ்ட்ரீக்கில் தான் இருக்குது. திமுக நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு காங்கிரஸ் ஓட இருக்கக்கூடிய ரபாஃபில் அது மோசமாலாம் போயிடல, இன்னும் நாங்கள் வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கோம் அப்படின்றது தான் அந்த முதல் சிக்ஸரு. ரெண்டாவது சிக்ஸரு
பேசலாம். பிரகாஷ் சார், ரொம்ப சுருக்கமாக இறுதி கருத்து, மக்கள் தீர்ப்பு.
அது காங்கிரஸ் தாங்க. காங்கிரஸ் திமுக உறவில் மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க. காங்கிரஸ் திமுக உறவில் வந்து இது ஒரு செக் அப்படின்னு தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அவங்க முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. இப்போது ஒரு சீட் ராஜ்யசபா சீட் வந்து தேமுதிக கொடுத்தாச்சு, ரெண்டாவது சீட்டு இங்கே ரெடியாக இருக்குது. நீங்கள் கூட்டணி வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கூட்டணியில் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் முடிவு எடுத்துக்கோங்க, ரைட்டுங்களா? மக்கள் நல கூட்டணி உருவானது என்பது திமுகவுக்கு எதிரானது. அந்த மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணிலாம் இனி வந்து இவங்க விஜய் கூட யார் இருக்கா? மிஞ்சி போனால் ராமதாஸு, சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வச்சு மக்கள் நல கூட்டணிலாம் உருவாக்க முடியாது. அது மக்கள் நல கூட்டணின்றது வேறு கான்செப்டு. போன தடவை 18% ஓட்டு வாங்கிய பாஜக அண்ணாமலை தலைமையில் இன்று அது இல்லை, ரைட்டா?
நன்றி சார்.
அது முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் நடக்கக்கூடிய சண்டையை யாராலையும் பஞ்சாயத்து பண்ண முடியாது. அந்த அம்மாவை சொல்லொன்னா வார்த்தைகளில் சிதைக்கிறார். சசிகலா என்ன சொல்லுதுன்னா, எடப்பாடி தோக்கணும், தோத்த பிறகு நான் அதிமுக பொதுச் செயலாளர் ஆகணும் அப்படின்ற ஃபைட்டும் போயிட்டுருக்கு, ரைட்டுங்களா?
நன்றி நன்றி சார். ராஜேந்திரன்
ஸோ காங்கிரஸ் வந்து போனால் போட்டும், இருந்தால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையே இல்லை. அவங்க பீகாரில் என்ன ஆனாங்க, மற்ற இடங்களில் என்ன ஆனாங்க, அதே தான் இங்கேயும் வரப்போகுது அப்படின்றதான் விஷயம்.
நன்றி சார். ராஜ்.